ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிங்காரத்தில் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் 31. ஒரு மனைவிக்கு உரிய அன்பை, பாசத்தை, மரியாதையை நான் இப்போ கூட கொடுக்கிறேன். ஆனால் காதல் அத்தனை காதல் அதென்ன மரத்திலையா காய்க்குது பிடுங்கி கொடுக்க? கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் மாறுவோம், எங்களுக்கும் அது தெரியும். அதனால தான் உங்கள் ரெண்டு பேர் விஷயத்தில் நாங்கள் தலையிடலை. ஆனால் காதம்பரி அப்படி இல்லை. உங்களுக்கான அந்த டைம் கொடுத்தா நீங்கள் உண்மையில் சேர்ந்துட்டா என்ன பண்ணுறது? அப்புறம் உங்களை பிரிக்க முடியாதுன்னு தான் பெட் கட்டி இருக்கிறா. உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் 10 வருஷம் கூட வாழ்ந்தவளுக்கு 10 வருஷம் கூட வாழ்ந்தவளுக்குத்தான் உங்கள் பலம் பலவீனம் தெரியும். எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரிஞ்சது எல்லாம் உங்கள் 3 பேரையும் நல்லா வாழ வச்சு பார்க்கணும், அவ்வளவுதான் என்றார் பைரவி. என்ன பெட் கட்டியிருக்கா என்று பயந்து கொண்டுதான் தயா கேட்டான். முதல் விஷயம், நீங்கள் 2 பேரும் அந்யோன்யமான தம்பதியா உங்களுக்குள்ள வாழணும். ஏன்னா பொய்யா பிள்ளைகள்கிட்ட நடிக்க கூடாதாம். 2 பேருக்கும் எங்கள் மேலே அன்பு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் அப்பாவுக்கு காதம்பரியைத்தான் பிடிச்சிருக்கு, என் அம்மாவை பிடிக்கலை. பிடிக்காத 2 பேர் ஏன் சேர்ந்து இருக்கணும்? உன் அப்பா உன் அம்மாவை விட்டுட்டு என் கூட வரட்டும்னு சொல்லி இருக்கிறா. எதுவும் நியாயமாக தானே இருக்கு பெரியம்மா. நியாயமாக தானே இருக்கு பெரியம்மா. பிடிச்ச ரெண்டு பேர் கணவன் மனைவியா, இதுவும் நியாயம்தானே பெரியம்மா. பிடிச்ச 2 பேர் கணவன் மனைவி எதுக்காக எங்களால் பிரிஞ்சு இருக்கணும்? அதுக்கு நாங்களே அப்பாவை விட்டு போகலாமேன்னு அவ பயந்துக்கிட்டு எடுத்த முடிவை இவ அதுதான் நியாயம்னு நினச்சி எடுக்கிறா. இனியா வந்து பயந்துக்கிட்டு எடுத்தா. ஆனால் உங்கள் மக அவங்க அப்பா வந்து அவங்கள தான் விரும்புகிறாங்க அப்படிங்கும்போது நாம ஏன் இடைஞ்சலாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த முடிவை எடுக்கிறா. இப்போ என்ன பண்ண போகிறீங்க தயாகரன்? நாங்கள் பழையபடி எங்கள் பிள்ளைகள் 3 பேரையும் கூட்டிக்கிட்டு தனியாக போயிடவா? எங்களுக்கு ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை. பிள்ளைகள் ஆசைக்காகத்தான் கூட்டி வந்தோம். சட்டப்படி பிள்ளைகளாக்கி விட்டோம். சட்டப்படி பிள்ளைகளாக்கியும் விட்டோம். இதை நீங்கள் 2 பேரும் சேர்ந்து தான் இப்போ முயற்சி செய்து முடிக்கணும். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமான வேலையை தான் காதம்பரி கொடுத்துருக்கிறா. திவ்யா இந்த அளவு டிப்ரெஷன் ஆகி மருத்துவமனை வரை வர காரணமே அவ அம்மா மேலே காதம்பரி போட்ட பழி. அதாவது உங்களை தப்பான வழியில் மயக்கி அவங்க 2 பேரையும் பெற்றுக்கிட்டதாகவும், அவங்க 2 பேரும் பிறக்கும்போது சட்டப்படியான குழந்தைகள் இல்லை என்றும், இனியா பண்ணின தப்புக்கு நானும் சிவாவும் உடந்தை என்றும் சொல்லி இருக்கா என்றதும் இனியா தலைகுனிந்து கொள்ள, உண்மைதானே, நானும் அவளும் உடலால் தப்பு பண்ணினதா காதம்பரி சொன்னதுதான் தப்பே தவிர, ஆனால் எனக்கே தெரியாம எப்படி இந்த சிவா என் விந்தணுக்களை எடுத்தான்னு இப்போ வரை எனக்கு ஒரு யூகம்தான் இருக்கு. உண்மையை நீ சொன்னாதான் எனக்கும் தெரியும் என்றான் தயா சற்று இறுக்கமான குரலில். சிவா தயங்க, இந்த பிரச்சனைக்கு எல்லாம் மூல காரணம் அந்த தப்பு தாண்டா. அழகான தப்புன்னாலும் தப்பு தப்பு தாண்டா. அந்த தப்பை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் நாம் இப்போ மண்டையை குடையிறோம் என்று தயாகரன் சொல்ல, நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரியான வார்த்தை தான் சார். ஆனால் ஒரு உயிரை காப்பாற்றணும் என்றால் எந்த எல்லைக்கும் போகலாம் என்பதுதான் எங்கள் ரெண்டு பேருடைய எண்ணமும். ஏன்னா எங்களை காப்பாற்றி சோறு போட்டு படிப்பை கொடுத்து எங்களை காப்பாற்றிய ஒருத்தியை நீ செத்தா சா, நீ பண்ணுறது தப்பு, உன்னோட தப்பை நாங்கள் பங்கு எடுத்துக்க மாட்டோம், நாங்கள் ரொம்ப நியாயவாதி அப்படின்னு நெஞ்ச நிமித்திக்கிட்டு போகிற ஆள் நானும் சிவாவும் இல்லை. இனியாவுக்காக எதையும் துணிஞ்சு செய்கிற ஆள் நாங்கள். ஆனால் இனியா கிட்ட பல முறை இந்த தப்பை செய்யாதேன்னு தலப்பாட அடிச்சுக்கிட்டோம். ஏன்னா ஒரு ஆணின் சம்மதம் இல்லாமல் அவன் உயிர் அணுக்களை எடுக்கக்கூடாது, அது முதல் தப்பு. அதை வைத்து இனியா கர்ப்பமாகி தாயானால் அவளுக்கு அது சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவளுடைய காதலின் சாட்சியாக அவளுக்கு பிறக்கும் பிள்ளை இருக்கும். ஆனால் பத்மா மேடத்தை பற்றி இனியா ஒரு நிமிடம் கூட நினைச்சு பார்க்கலை. அதுதான் எங்களுக்கும் உண்மை தெரிந்த பிறகு பத்மா மேடத்திற்கும் வந்த ஆற்றாமை. ஏன்னா இந்த முட்டாள் இனியாவின் நாடி நரம்பு ஒவ்வொரு அணுவும் நிறைந்து இருப்பது தயாகரன் தான். இந்த அளவு ஒருத்தியால் காதலிக்க முடியுமான்னு எங்களுக்கு தெரியலை. எவ்வளவு வற்புறுத்தியும் அவள் அதை கேட்கல. தயாகரன் எனக்கு இனி இல்லை, அப்போ நான் மட்டும் இருந்து என்ன பண்ண போறேன்னு சொன்னான். நாங்கள் பெருசாக அலட்டிக்கலை. ஏன்னா இனியா எந்த தற்கொலை முயற்சியும் எடுக்க மாட்டா. ஒரு ஊசி உத்த ஊரையே கூட்டுவா. இப்போத்தான் ஓரளவு மற்றவங்களுக்கு அவசரம்னா ஊசி போடுறா. அவ எப்பவும் போட்டுக்க மாட்டா. வலிச்சா போதும் அலறுவா. தற்கொலை முயற்சி பண்ணுறவ எப்படி பண்ணுறவங்கெல்லாம் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு தினமும் மருத்துவமனையில் பார்க்குறவ. அதனால் பயப்படுறவன்னு சொல்லி நாங்கள் அசால்ட்டாக இருந்துட்டோம். எத்தனை நாள் பிளான் பண்ணினாலோ ஆப்ரேஷன் பண்ணுற கத்தியை எடுத்து ஏதோ ஒரு வேகத்தில் கிழிச்சிட்டா நரம்பை. அதுவும் பயத்தில் ஆழமாக கிழிச்சுப்பிட்டா. உடனே எனக்கு சொல்லிட்டா. ஓடி போய் பார்த்தா ஒரே ரத்தம். நல்ல வேளை நான் பக்கத்து அறையில் இருந்ததால் உடனே வந்து ரத்தம் ரொம்ப வடியாமல் பார்த்து கொண்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன். நீங்களும் வந்து பேசினீங்க. அதன் பிறகுதான் அவளை நான் பார்த்துக்கிட்டேன். அதன் பிறகு சிவாவும் அவன் நண்பனும் சேர்ந்து என்று சொல்ல இதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் என்ற சிவா, நீங்கள் ரொம்ப டயர்டாக இருந்தீங்க, ஜூஸ் கொடுத்தோம், அதில் அரை மயக்கத்துக்கு நீங்கள் போனதும் பிளான் பண்ணினபடி அறைக்கு தூக்கிட்டு போய் விந்தணுக்களை எடுத்து பாதுகாப்பாக வைத்தோம். நீங்கள் மயக்கம் தெளிந்து எழுந்ததும் இனியா கிட்ட இனிமே இப்படியெல்லாம் கூப்பிடக்கூடாது, நீ இனி கூப்பிட்டாலும் சரி செத்தாலும் சரி நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. அந்த மருத்துவமனையில் இருந்து உங்கள் விந்தணுக்களை இங்கே கொண்டு வந்துட்டோம். பொதுவாக விந்தணு கருமுட்டை இரண்டையும் எடுத்தவுடன் அப்படியே பாதுகாக்க மாட்டோம். அதில் இருந்து தெளிவான நல்ல நிலையில் உள்ளதைத்தான் எடுத்து பாதுகாத்து வைப்போம். அதற்கு இங்கே தனி பிரிவே இருக்கு. அப்படித்தான் உங்கள் விந்தணுக்களை சேர்த்த டெக்னீஷியன் எனக்கு ரொம்ப நல்ல பழக்கம். அவர் சொன்னது கூடிய சீக்கிரம் இந்த விந்தணுவை உபயோகப்படுத்தி விடணும். ஏன்னா நம்ம உடம்புக்குள்ளேயே தானாக சில செல்கள் அழியும். அதற்கு சில காரணங்கள் இருக்கு. அப்படி அழியும் போது நல்லது கெட்டது எல்லாத்தையும் அழித்து விடும். அந்த பிரச்சனை ஆளுக்கு ஆள் வேறுபடும். இந்த தயாகரனுக்கு அவருடைய நல்ல விந்தணுக்களை அழித்து விடுகிறது. அதனால் இந்த உயிரணுக்களை மாத கணக்கில் கூட வைத்து கொள்ள முடியாது என்று பர்சனலாக என்னை கூப்பிட்டு சொல்லிவிட்டார். நான் அதை பைரவி கிட்ட சொல்ல, போகுது விடு, அவருடைய விந்தணு சரியில்லைன்னு சொல்லி இவளை அந்த தப்பு பண்ணாமல் தடுத்துடலாம்னு சொன்னாங்க. சரி இப்போ ஓகே, எப்போவா இருந்தாலும் இவ சென்னை போகணும். அப்போ அவளுக்கு குழந்தை இருந்தால் நாம் பொய் சொன்னது தெரிஞ்சா என்ன பண்ணுறது, வேதனைப்படுவாளே. அப்போ திரும்பவும் நம்மளை நம்பாமல் தற்கொலை முயற்சி பண்ணினா என்ன பண்ணுறது என்று நான் கேட்டபோதே, என் சின்ன வயது ஃப்ரெண்டாச்சேன்னு நான் என்ன செய்வேன்னு கரெக்டாக சொல்லிட்டான். உங்களுக்கும் அதுதான் சரின்னா செய்யுங்க என்றவள் இனியா போய்விட பின்னாடி போன நான் தான், என்னடி இப்படி பண்ணுற, உனக்கு 19 வயசு தாண்டி ஆகுது, செகண்ட் இயர் தான் படிக்கிற, இப்போவே எப்படி குழந்தை பெற்றுக்க முடியும்? முன்பே நாம் பிளான் பண்ணியபடி உன் படிப்பு முடியவும் நீ செயற்கை கருத்தரிப்பு மூலம் பண்ணிக்க என்றேன். அதுதான் அந்த விந்தணு ரொம்ப பலவீனமாக இருக்குது, சில மாதங்கள் கூட தாங்காதுன்னு டெக்னீஷியன் சொல்கிறாங்களே, அப்புறம் என்ன பண்ணுறது? இப்போவே நான் செயற்கை கருத்தரிப்பு பண்ணிக்கிட்டு குழந்தை பெற்றுக்கிறேன். இப்போ என்ன, என் படிப்பு கெடக்கூடாது, அவ்வளவுதானே, விடுங்க என்று பேச்சை கத்தரித்து விட்டாள். எந்த விஷயத்திலும் நாங்கள் சொன்னால் சரியாக இருக்கும் என்று நம்புகிற இனியா தயாகரன் என்ற ஒருத்தர் விஷயத்தில் மட்டும் யாரையுமே நம்ப மாட்டாள். அப்புறம் என்ன, முதல் முறை பிளான் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே ஊரில் உள்ள சாமிக்கு எல்லாம் அப்ளிகேஷன் போட்டு லஞ்சம் கொடுக்குறேன்னு பேரம் பேசி பேரம் பேசி ஒரு வழியாக இரண்டாவது முறைதான் கர்ப்பமானாள். அதற்கு அவள் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. செயற்கை கருத்தரிப்பு செய்யும் பெண்களுக்கு அசாத்திய மன வலிமை வேணும். ஊசிக்கே பயந்தவ மாமா மாமான்னு உங்களையே ஜபம் செய்தாள். மந்திரமாக உச்சரித்து அந்த கஷ்டமான காலத்தை கடந்து வந்தாள். 19 வயதில் இந்த மாதிரி செயற்கை கருத்தரிப்பு செய்வது குற்றம். அதிலும் நல்ல ஆரோக்கியமான பெண்களுக்கு செய்யவே மாட்டார்கள். அதைவிட முக்கியமாக கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு பண்ணவே மாட்டாங்க. என்ன பண்ணுறது? அப்போவே காசு கொடுத்து உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு வருடம் முன்பு சரியாக இனியாவின் 18வது வயதில் திருமணமான மாதிரி பொய்யா மேரேஜ் சர்டிஃபிகேட் வாங்கினோம். என்னது, பொய்யா மேரேஜ் சர்டிஃபிகேட்டா? அது எப்படி முடியும்? என்னோட கையெழுத்து, ஒப்புதல், டாக்குமெண்ட் அதெல்லாம் இல்லாமல் எப்படி கல்யாணம் அதுவும் ரெஜிஸ்டர் பண்ணினீங்க என்று சற்று கோபமாகத்தான் கேட்டான் தயாகரன். அதெல்லாம் பணம் கொடுத்தா ஈஸியாக வாங்கலாம். இப்போ எல்லாமே டிஜிட்டலைஸ்டு, அதனால் கஷ்டம். ஆனால் அப்போ அப்படி இல்லை, எல்லாமே மேனுவல் தான். ஈஸியாக உங்கள் கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டோம். பிறகு உங்கள் விந்தணு குறைபாடு பற்றி டெக்னீஷியன் கொடுத்த ஆதாரம், அதை வைத்துத்தான் இனியாவிற்கு செயற்கை கருத்தரிப்பு செய்தோம். இதற்கெல்லாம் பெரும் பணம் செலவானது. சென்னையில் செய்திருந்தால் பத்மா மேடத்தின் காதுகளுக்கு இந்த விஷயம் போயிருக்கும். ஆனால் உங்களுக்கு திருமணமானது, குழந்தை உண்டானது எல்லாமே பெங்களூரில்தான். அதனால் எளிதாக பத்மா மேடத்தின் கண்ணை கட்டிவிட்டோம். அதற்காக ரொம்ப குற்ற உணர்வோடு இருந்தோம் என்றான் சிவராஜ். அது சரி, அவ்வளவு நாள் பெற்ற மகளை பற்றி விசாரிக்காமலா அந்த அம்மா இருந்தாங்க என்று தயாகரன் கேட்க, எங்ககிட்ட கேட்டாங்க, நாங்கள் சொல்கிறது தான் ரிப்போர்ட். எங்களை ரொம்ப நம்பினாங்க, நாங்கள் தான் அவங்களுக்கு உண்மையாக நடந்துக்கவே இல்லை என்று குற்ற உணர்வில் பைரவி சொல்ல, சரி அப்புறம் எப்போத்தான் அந்த அம்மாவுக்கு குழந்தைகள் பற்றி தெரிஞ்சது என்று தயாகரன் கேட்க, சரியாக 9வது மாதம் தொடக்கத்தில் டெலிவரி டேட், ஆப்ரேஷன் தான். ஆனாலும் இனி இவளுக்கு திருமணம், குழந்தை, வளைகாப்பு இதெல்லாம் இருக்காது. அதனால் வளைகாப்பு செஞ்சு பார்க்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு. உடனே ஏற்பாடு செய்தோம். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை கூப்பிட்டு செய்தோம். சரியாக மனையில் அமர்ந்து வளைகாப்பு நடக்கும்போது வந்து இறங்கி இறங்கி வந்த பத்மா மேடம் கண்டது பெரிய வயிற்றுடன் வளைகாப்பு நாற்காலியில் அமர்ந்து இருந்த இனியாவைத்தான். என்னதான் தைரியமான பெண் என்றாலும் மகளின் நிலை கண்டு அதிர்ந்து விட்டார். ஆனால் எதையும் வெளிக்காட்டலை. வளைகாப்பு முடிந்து அனைவரும் போன பிறகுதான் எங்களை பிடித்து விளாசி தள்ளிவிட்டார். முதலில் தயாகரன் யார் என்றே தெரியலை சசிதரன் அவருக்கு. சசிதரனின் நெருங்கிய நண்பர் எதிர்வீடு என்றதும் தான் தீவிரமாக விசாரித்தார். மகள் முட்டாள்தனமாய் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டா, இதை இப்படியே விட்டுவிடக்கூடாது என்று நினைத்தார். அவரும் முயற்சி எடுத்த போது உங்களுக்கு திருமணமாகி 6 மாதம் ஆகிவிட்டது. அது அவருக்கு பெரும் அதிர்ச்சி. தப்பு எல்லாம் இனியா மேலே, எங்க மேலே இருக்கும்போது அவரால் என்ன செய்ய முடியும்? சட்டப்படி சட்டப்படியும் சரி தர்மப்படியும் சரி இந்த உறவு நிலைக்காது. எனவே தான் மனதை கல்லாக்கி கொண்டு பேரன் பேத்திகளை தன் பொறுப்பில் எடுத்து கொண்டார். சென்னைக்கு கூட்டி வந்தால் திருமணம் எப்போ நடந்தது, மாப்பிள்ளை யார், என்ன இப்படி கேள்விகள் வரும் என்று தான் சென்னை பக்கம் வரலை. பிறகு ஒரு வழியா பிள்ளைகள் அப்பா பற்றி கேட்டபோதுதான் இருவரும் பிரிந்து விட்டதாக சொன்னோம். மற்றபடி அப்பாவின் பெயர், ஊர், வீட்டு அட்ரஸ் எல்லாம் உண்மையைத்தான் கொடுத்தோம் என்றான் சிவராஜ். அது சரி, திருமணம் ரெஜிஸ்டர் பண்ண என்னோட ஏஜ் ப்ரூஃபு பார்க்க ஏதாவது கேட்பாங்களே, அது எப்படி கிடைச்சது என்று தயாகரன் கேட்க, அதுவா, அது ரொம்ப சிம்பிள். இனியாவும் உங்கள் அம்மாவும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாம். இவ கிட்ட எப்பவும் பேசுவாங்களாம். நீங்கள் எங்கே பிறந்தீங்க, எப்படி பிறந்தீங்க, எப்போ பிறந்தீங்க, ஸ்கூல் போனது அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்களாம். ஏதோ ஒரு முறை இரண்டு முறை அவங்க சொல்லியிருந்தா இந்த மக்கு மரமண்டை மறந்திருப்பா. உங்கள் அம்மா தான் பார்க்கும்போதெல்லாம் மகனை பற்றி புராணம் பாடுவாங்களாமே.